சாஃப்ட் கார்னர் வச்சு அவங்களோட பி டீம்ன்ற மாதிரி அவங்க அடையாளப்படுத்துறாங்கல்ல.
இல்ல சாப்ட் கார்னர்னு இல்லைங்க, நாங்க என்னைக்குங்க வந்து பிஜேபியோட சாப்ட் கார்னரோட இருந்தோம்?
இல்ல, கடந்த 3 மாதமா நாம் தமிழர் கட்சி பாஜகவை எதிர்த்தது என்ன?
கடந்த 3 மாதமா கடுமையா நாங்க எதிர்த்துட்டு தான் இருக்கோம், தொடர்ச்சியா விமர்சிச்சுட்டு தான் இருக்கோம்.
இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு கூட ஒரு பாரபட்சம் பார்த்து பாஜக அரசை கேட்காம திமுக அரசை மட்டும் திரும்ப திரும்ப நீங்க கணக்கெடுங்க கணக்கெடுங்கன்னு கேட்கறீங்க.
ஏங்க புத்தி இல்லாம, அறிவு இல்லாம, கொஞ்சம் கூட கூர்மை இல்லாம, வரலாறு ஒண்ணு ஒரு இலவும் தெரியாம, இதுக்கு காரணம் வந்து மைய ஒன்றிய அரசுன்னு சொன்னா அப்புறம் என்ன சொல்லுவாங்க?
அந்த அதிகாரம் பாஜக இருக்கு.
என்ன சொல்லுவாங்க? அந்த புள்ளிவிவர சட்டத்தின்படிதான் வந்து ஆந்திராவில் எடுத்திருக்கிறான், தெலுங்கானாவில் எடுத்திருக்கிறான்.
எடுத்தாங்கன்னா பீகார்ல எடுத்து என்ன மாற்றத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க நீங்க சொல்றீங்க?
தம்பி திரும்பவும் நான் சொல்றேன் தம்பி, அங்க இருக்கிற பிரச்சனை வேற. 6 லட்சம் கோடி கடன் அதிகமா வாங்கி 10 லட்சம் கோடியா மாத்தணும், ஏன் மாத்துனீங்க?
ஆனா இதுல கூட நீங்க ஒரு பாரபட்சம் காட்டுறீங்கன்னா, பாஜக காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கிறப்போ 12 லட்சம் கோடி தான் இருந்தது.
இன்னைக்கு ஒரு
இப்ப 50 லட்சம் கோடி கடன் இந்திய நாட்டுக்கு இருக்கு.
ஏங்க
அதை பேசாத நாம் தமிழர் அப்ப சாஃப்ட் கார்னர் வச்சா பி டீம் தானே சொல்லுவாங்க.
இல்லைங்க, திரும்ப திரும்ப தம்பி நீங்க வந்து தப்பா பேசுறீங்க தம்பி, நான் ரொம்ப கடுமையா விமர்சிச்சிருவேன். இந்த கம்பாரிசன் என்ன, அது பைத்தியகாரத்தனமா கம்பாரிசனா இருக்கு. நான் தமிழ்நாட்டை பத்தி விமர்சிச்சு சொல்லிட்டு இருக்கும்போது நீ பிஜேபி ஏன்டா விமர்சிக்கலன்னா, பிஜேபி பத்தி விமர்சிச்சு பேசுவோம் தம்பி, அதை கேள்வி கேளுங்க நான் சொல்றேன், அப்பதான் அது சொல்ல முடியும். நீ தமிழ்நாட்டை பத்தி கேள்வி கேட்கும் போது நான் பிஜேபி விமர்சிக்கணுமா? நான் பைத்தியக்காரனா? அப்ப எந்த இரு மொழியை சொல்றீங்க நீங்க? நான் கேட்கிறேன், ஸ்டாலின் அவர்கள் சொல்லட்டும் பதில், உதயநிதி ஸ்டாலின் சொல்லட்டும். நான் கேட்கிற கேள்வியில தப்பு இருந்தா என் மேல வழக்கு போடுங்கடா. ஏன் நீங்க நடத்துற எந்த கல்வி நிறுவனத்தில் எந்த இரு மொழி பயிற்று மொழியா இருக்கு சொல்லு சொல்லு. அங்க அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் தான் இஸ்லாமிய மக்களை, அவர்கள் வந்து சிறுபான்மையினர் இல்லை, தமிழ் பேரினத்தினுடைய அங்கம் அவர்கள், அவர்கள் மதத்தால் இஸ்லாமியர்களை ஒழிய இனத்தால் தமிழர்கள் அப்படின்னு சொல்லி அரவணைச்சு நிக்கிற ஒரு ஆளு வந்து அண்ணன் செந்தமிழன் seeman தான். திரும்ப திரும்ப இதை புரிந்து கொள்ளாமல் இஸ்லாமியர்கள் இவர் வந்து பிஜேபியின் பி டீம், திமுக சொல்றான், அதை நம்புறது. எந்த இடத்துலடா அவர் வந்து பிஜேபிக்கு ஆதரவா நின்னாரு? பிஜேபியினுடைய பி டீம்னு சொல்றதுக்கு என்னடா ஆதாரம் இருக்கு? ஒரு இஸ்லாமியரும் கேட்கறது இல்ல.
இல்ல, இந்த பி டீம்ன்ற வார்த்தை சொல்லாடல் வந்து இப்ப சமீப நாட்களா அதிகரிச்சிருக்கு. அண்ணாமலை கூட விஜய் வந்து பி டீம்னு சொல்றாரு, திமுகவோட பி டீம் விஜய்னு சொல்றாரு.
அதாங்க இது இப்ப நான் கேக்குறேன், விஜய் என்ன திமுகவோட பி டீமா? இது சும்மா இந்த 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 வார்த்தையெல்லாம் இருக்கு பாருங்க, இந்த வார்த்தை சாலங்கள் எல்லாம் மக்கள் நம்புறது மாதிரியான ஒரு மோசமான செயல் உலகத்துல ஒரு ஒண்ணுமே இல்லை.
இல்ல, ஒருத்தருக்கு சாஃப்ட் கார்னர் வச்சா அவங்களோட பி டீம்ன்ற மாதிரி அவங்க அடையாளப்படுத்துறாங்கல்ல.
புரியுதுங்களா? இல்ல சாப்ட் கார்னர்னு இல்லைங்க, நாங்க என்னைக்குங்க வந்து பிஜேபியோட சாப்ட் கார்னரோட இருந்தோம்?
இல்ல, கடந்த 3 மாதமா நாம் தமிழர் கட்சி பாஜகவை எதிர்த்தது என்ன?
கடந்த 3 மாதமா கடுமையா நாங்க எதிர்த்துட்டு தான் இருக்கோம், தொடர்ச்சியா விமர்சிச்சுட்டு தான் இருக்கோம்.
இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு கூட ஒரு பாரபட்சம் பார்த்து பாஜக அரசை கேட்காம திமுக அரசை மட்டும் திரும்ப திரும்ப நீங்க கணக்கெடுங்க கணக்கெடுங்கன்னு கேட்கறீங்க.
ஏங்க புத்தி இல்லாம, அறிவு இல்லாம, கொஞ்சம் கூட கூர்மை இல்லாம, வரலாறு ஒண்ணு ஒரு இலவும் தெரியாம, இதுக்கு காரணம் வந்து மைய ஒன்றிய அரசுன்னு சொன்னா அப்புறம் என்ன சொல்லுவாங்க?
அந்த அதிகாரம் பாஜக இருக்கு.
என்ன சொல்லுவாங்க?
சரி.
சட்டம் தெரியுமா? புள்ளி விவர சட்டம் 2008 தெரியுமா உங்களுக்கு? இந்த மாநில அரசுக்கு தெரியுமா? இந்த மாநில அரசுக்கு வந்து சட்ட செயலாளர்கள் இருக்காங்களா, அவங்களாம் என்ன புடுங்கிட்டு இருக்காங்களா? நான் கேட்கிறேன்.
ம்.
புள்ளி விவர சட்டம் 2008 படி நீங்க எந்த புள்ளி விவரத்தையும் ஒன்றிய அரசை கேட்காம எடுக்கலாம், சட்டப்படி தடுக்க முடியாது.
ம். ம்.
அந்த புள்ளி விவர சட்டம் 2008 படி தான் நீங்க வந்து கணக்கெடுங்கன்னு நாங்க சொல்றோம்.
சரி.
ஒரு பஞ்சாயத்து பிரசிடென்ட் நினைச்சா கூட தன்னோட பஞ்சாயத்துல இருக்கிற புள்ளி விவரங்களை அவர் எடுக்கலாம்.
ம்.
எத்தனை பேர் தான் பஞ்சாயத்துல படிச்சவன் இருக்கிறான், எத்தனை பேர் படிக்காதவன் இருக்கான், எத்தனை பேர் ஜாதிக்காரன் இருக்கான், என்னென்ன ஜாதிக்காரன் இருக்கான், எல்லா புள்ளி விவரங்களையும் எடுக்கலாம்.
ம்.
அந்த புள்ளி விவர சட்டத்தின் படிதான் பீகார்ல எடுத்திருக்கிறான், அந்த புள்ளி விவர சட்டத்தின் படிதான் வந்து ஆந்திராவில் எடுத்திருக்கிறான், தெலுங்கானால எடுத்திருக்கிறான்.
எடுத்தாங்கன்னா பீகார்ல எடுத்து என்ன மாற்றத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க நீங்க சொல்றீங்க?
தம்பி திரும்பவும் நான் சொல்றேன் தம்பி, அங்க இருக்கிற பிரச்சனை வேற.
ம். ம்.
நுனிப்புல் மேய்ஞ்சுக்கிட்டு எல்லாரும் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்காதீங்க.
ம்.
அங்க என்ன பிரச்சனை? இங்க தமிழ்நாட்டுக்கு 69% இடஒதுக்கீடுங்கிறான்.
ம்.
நீ கணக்கு எடுத்துட்டு நீ 89% குடுறான்னு சொன்னா எப்படி கொடுப்பான்? 69%க்குள்ள உள்ளதை பிரிச்சு கொடுக்கறது தான் நீ கேட்கணும்.
ம்.
நீ நான் சாதிவாரி கணக்கு எடுத்துட்டேன், இவ்வளவு பேர் வந்துட்டான், அதனால நீ 81% நீ இடஒதுக்கீடு குடுறான்னு சொன்னா கொடுக்க மாட்டான்ல.
ம்.
அப்படியான பிரச்சனை தான் அங்க இருக்கிற பிரச்சனை.
ம்.
நீ சாதிவாரி கணக்கெடுப்பை எடுப்பதில் எங்களுக்கு நான் எடுக்க முடியாது. ஏன் எடுக்க முடியாது? ஏன் எடுக்க முடியாதுன்னு ஸ்டாலின் சொல்றாரு.
இல்ல போதிய நிதி இல்ல, ஏற்கனவே மத்திய அரசு அதை எடுக்கணும், மத்திய அரசு கிட்ட அதை தள்ளி விடுவோம் அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க.
தம்பி, அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேங்க, திரும்ப திரும்ப சொல்றோம்.
அவங்களும் அனைத்து கட்சி கூட்டம் போட்டு பேசுனாங்க. ம்.
போதிய நிதி இல்ல.
ம்.
எதுக்கு மாசம் மாசம் சும்மா இருக்கிற பொம்பளைங்களுக்கு எல்லாம் 1000 ரூபாய் கொடுக்குறீங்க? இலவச பஸ் யார் உங்களை விட சொன்னது? உங்களை இருங்கங்க இருங்கங்க, நான் திரும்ப கேட்கறேங்க.
தேர்தல் அறிக்கையில கொடுத்தது அதெல்லாம். ம்.
ஒரு பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைங்களுக்கு 1000 ரூபாய் யார் கொடுக்க சொன்னது? 4 லட்சம் ரூபாய் கடன்ல வச்சுட்டு போன அரசாங்கம், முந்தைய அரசாங்கம் 4 லட்சம் ரூபாய் கடன்ல வச்சுட்டு போச்சு.
சரி.
6 லட்சம் கோடி கடன் அதிகமா வாங்கி 10 லட்சம் கோடியா மாத்துனீங்க. ஏன் மாத்துனீங்க?
ஆனா இதுல கூட நீங்க ஒரு பாரபட்சம் காட்டுறீங்கன்னா, பாஜக காங்கிரஸ் ஆட்சியில இருக்கிறப்போ 12 லட்சம் கோடி தான் இருந்தது.
இன்னைக்கு ஒரு
இப்ப 50 லட்சம் கோடி கடன் இந்திய நாட்டுக்கு இருக்கு.
ஏங்க
அதை பேசாத நாம் தமிழர் அப்ப சாஃப்ட் கார்னர் வச்சா பி டீம் தானே சொல்லுவாங்க.
இல்லைங்க, திரும்ப திரும்ப தம்பி நீங்க வந்து தப்பா பேசுறீங்க தம்பி, நான் ரொம்ப கடுமையா விமர்சிச்சிருவேன்.
ம்.
நான் தமிழ்நாட்டை பத்தி பேசிட்டு இருக்கும்போது நீங்க பிஜேபி பத்தி பேசுறான்னா பிஜேபி பத்தி விமர்சிக்க சொல்லு, நான் விமர்சிக்கிறேன், அதுக்கு கேள்வி கேளுங்கன்னு சொல்றேன்.
ம்.
இந்த கம்பாரிசன் என்ன? அது பைத்தியகாரத்தனமா கம்பாரிசனா இருக்கு. நான் தமிழ்நாட்டை பத்தி விமர்சிச்சு சொல்லிட்டு இருக்கும்போது நீ பிஜேபி ஏன்டா விமர்சிக்கலன்னா பிஜேபி பத்தி விமர்சிச்சு பேசுவோம் தம்பி, அதை கேள்வி கேளுங்க நான் சொல்றேன், அப்பதான் அது சொல்ல முடியும்.
புரியுது. ம்.
நீ தமிழ்நாட்டை பத்தி கேள்வி கேட்கும் போது நான் பிஜேபி விமர்சிக்கணுமா? நான் பைத்தியக்காரனா? சொல்லுங்க பாப்பா.
ம்.
தமிழ்நாட்டை பத்தி நீ கேள்வி கேட்டுட்டு இருக்க, நான் தமிழ்நாட்டுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
தமிழ்நாடு இன்னைக்கு கடன் நாடா இருக்கு, புரியுதா?
ம். ம்.
தமிழ்நாட்டுல இன்னைக்கு சம்பளம் கொடுக்க முடியல.
ம்.
பல கல்லூரிகள்ல பேராசிரியர்களுக்கு 6 மாதமா சம்பளம் கொடுக்கல.
ம்.
தமிழ் பல்கலைக்கழகத்தை இழுத்து மூட போறாங்க, சம்பளம் கொடுக்க காசு இல்ல. ஆனா 1 லட்சம் கோடி கள்ள சாராயத்திலிருந்து இவங்க வந்து அடிச்சிருக்காங்கன்னு சொல்லி இன்னைக்கு வந்து பேச்சு இருக்கு. 1000 கோடி உறுதியா ஒன்றிய அரசு இடி ரைடு பண்ணி 1000 கோடி ரூபாயை இவர்கள் ஊழல் செய்திருக்காங்கன்னு சொல்லுது. எங்க போச்சு அந்த 1000 கோடி? எங்கப்பா போச்சு அந்த 1000 கோடி?
ம்.
அப்ப இதெல்லாம் இந்த மாதிரியான கணக்கற்ற பணத்தை லஞ்சம் லாவணியமா ஊழல் பண்ணி ஆட்சி செய்ய தெரியாம மிக மோசமான நிர்வாகத்தை கொடுத்துட்டு இருக்க மாநில அரசைத்தான் நான் நீங்க வந்து குற்றம் சாட்டிட்டு இருக்கேன்.
ம்.
அடுத்து உனக்கு ஒன்றிய அரசை நாங்க குற்றம் சாட்டுறோம் அப்படின்னு சொன்னா அதற்கான தேவை இருக்கிற போது நாங்க ஒன்றிய அரசை குற்றம் சாட்டிட்டு தான் இருக்கோம். இப்ப நான் கேட்கிறேன், நீங்க வந்து மும்மொழி கொள்கைங்கிறீங்க.
ம்.
எந்த திமுக காரர்கள் நடத்துற எந்த கல்வி நிறுவனத்திலையும் தமிழ் பயிற்று மொழியாக இல்லை.
ம்.
அப்ப எந்த இரு மொழியை சொல்றீங்க நீங்க? நான் கேட்கிறேன், ஸ்டாலின் அவர்கள் சொல்லட்டும் பதில், உதயநிதி ஸ்டாலின் சொல்லட்டும். நான் கேட்கிற கேள்வியில தப்பு இருந்தா என் மேல வழக்கு போடுங்கடா.
ம்.
ஏன் நீங்க நடத்துற எந்த கல்வி நிறுவனத்தில் எந்த இருமொழி பயிற்று மொழியா இருக்கு?
ம்.
சொல்லு சொல்லு. வந்து அண்ணன் என்ன இருமொழி கொள்கை? எந்த இருமொழி கொள்கை நீ நடத்துற? ஸ்டாலின் அவர்களோட பொண்ணு நடத்துற பள்ளிக்கூடத்துல தமிழ் பயிற்று மொழியா இருக்கா? அப்புறம் என்ன யோக்கியது இருக்கு? எந்த இருமொழியை சொல்லு, யாரை ஏமாத்துற?
ம்.
அடுத்து நான் கேட்கிறேன், தொகுதி மறுசீரமைப்பு. தொகுதி மறுசீரமைப்பு செய்ய போறோம்னா சட்டப்படியே அறிவிப்பு என்னைக்கு கொடுத்தாங்க? யார் கொடுத்தது? யாரு கொடுத்தது? ஒன்றிய அரசு இருக்கிற எந்த அதிகாரி அல்லது எந்த அமைச்சர் இல்ல யாரு கொடுத்தது? நாங்க தொகுதி மறுசீரமைப்பு செய்ய போறோம்னு சட்டப்படியான ஆவணத்தை வெளியிட்டது யாரு?
ம்.
எதுக்கு நீ முன்னாடியே எதுக்கு இங்க உட்கார்ந்து அதை பத்தி பேசிட்டு இருக்க? எதுக்கு இன்ன வரைக்கும் ஒன்றிய அரசு அறிவிக்கல, ஒன்றிய அரசு அதை பத்தி எந்த விதமான அறிக்கையும் கொடுக்கல.
சரி.
நீங்க எதுக்கு அனைத்து கட்சி கூட்டம் அதுக்கு போடுறீங்க? நான் சொல்றேன் உங்களுக்கு, இந்த பக்கத்துல இருக்க கர்நாடகாவில சொல்றான், ஒரு மாசத்துக்குள்ள நீ மேகதாது அணை கட்டுறதுக்கு எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லைன்னு நீ சொல்லல அப்படின்னு சொன்னா நாங்க வந்து இனி தமிழ் படங்கள் எதுவும் கர்நாடகாவில் ரிலீஸ் ஆக முடியாது. புரியுதா உங்களுக்கு?
ம்.
ஒசூர்ல நீ விமான நிலையம் கட்ட முடியாது, ஒசூர் வரைக்கும் மெட்ரோ ரெயின் போடலாம்னு சொல்றது அதை நான் போட விட மாட்டேன் அப்படின்னு சொல்றேன்.
ம்.
அதோட நிறுத்தல. அந்த அறிவிப்புக்கு கர்நாடகம் முழுதும் ஆதரவு வந்த உடனே, கன்னடர்கள் முழுதும் அதற்கு ஆதரவு தெரிவித்த உடனே 22ஆம் தேதி அவங்க கர்நாடகம் முழுசும் முழு கடையடைப்புக்கு அறிவிச்சிருக்கான். கர்நாடகாவுல முழு கடையடைப்புன்னு சொன்னா அது தமிழர்களை நெருப்போடு உயிரோடு வச்சு கொளுத்ததுதான் இதுவரைக்கும் வரலாற்றில் நடந்திருக்கு.
ம்.
எல்லை ஓரம் இருக்கக்கூடிய தமிழர்களை அருவாள் கொண்டு கத்தியெல்லாம் ரோட்ல இழுத்துக்கிட்டு வந்து தமிழர்களை அடித்து விரட்டுறதுதான் இதுவரைக்கும் வரலாற்றில் நடந்திருக்கு. அதை பத்தி நீங்க கவலைப்பட்டிருக்கீங்களா? நீங்க என்ன செய்றீங்க? தொகுதி மறுசீரமைப்பு பத்தி பேசுறதுக்கு அதே 22ஆம் தேதி நீங்க வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய துணை முதல்வராக இருக்கிற சிவகுமார தமிழ்நாட்டுக்கு நீங்க கூப்பிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. அப்ப தமிழர்கள் அங்க கொல்லப்பட போறாங்க, அங்க பெரும் கலவரம் ஏற்பட போகுது. அதை பத்தி உங்களுக்கு எந்த கவலையும் கிடையாதா?
ம்.
இதுதான் நீங்க தமிழர்கள் மீது கொண்டிருக்க அக்கறையா? நீங்க தெலுங்கர்கள் என்பதால் இந்த அக்கறை இல்லாம நீங்க இருக்கிறீங்களான்னு நான் கேட்கிறேன்.
அப்ப கேள்வியும் என்னுடைய பதில்களும் இங்க தமிழ்நாடு குறித்து தான் இருக்கு தம்பி.
ம்.
நீங்க மைய அரசின் மீதான குற்றச்சாட்டுகளை வைங்கிற வைங்க, சொல்லுங்க, என்ன மைய அரசு மேல என்ன குற்றச்சாட்டுன்னு சொல்லுங்க. அதுக்கு ஏன் நாங்க பேசல அல்லது நாங்க பேசணுமா இல்லையாங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன்.
ம்.
சாதிவாரி கணக்கெடுப்பை மாநிலங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கு இந்தியாவுல. புள்ளி விவர சட்டம் 2008 படி எல்லாரும் எடுத்துக்கிட்டு இருக்கான். தமிழ்நாட்டுல ஏன்டா எடுக்க மாட்டேங்கிற? எடுக்க மாட்டேங்கிறதுக்கு நாங்க ஒரு காரணம் சொல்றோம்.
ம்.
நீ மைனாரிட்டியா இருக்க, உன் குடும்பம் அடிச்சு அள்ளுனா கூட ஒரு 10,000 பேர் தேற மாட்டீங்க.
ம்.
ஆனா நீங்க தொடர்ச்சியா தமிழர்களை ஆட்சி பண்ணிட்டு இருக்கீங்க.
சரி.
இது வெளியில தெரிஞ்சு போயிடும், தமிழர்கள் காரி துப்பிடுவான், ஓட்டு போட மாட்டான். அதுக்கப்புறம் உன்னோட மைனாரிட்டி தெரிஞ்சு போயிடும், அதனால நீ எடுக்க மாட்டேங்கிறன்னு குற்றச்சாட்டை நாங்க வைக்கிறோம். அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க, இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க.
அந்த மேடையில பேசினவங்க கூட நிறைய பேர் சொன்னாங்க, 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்த போது சாதிவாரி கணக்கெடுப்பும் எடுக்கப்பட்டதுன்னு சொன்னாங்க. அதிமுக தான் அன்னைக்கு ஆட்சியில் இருந்தது, அவங்க வெளியிட்டிருக்கலாம்ல.
யாரு ஆட்சியில தம்பி? எங்களுக்கு வந்து திராவிட கட்சிகள்ல இது அதிமுக இது திமுகங்கிறதெல்லாம் கிடையாது. திராவிடம் என்கிற வார்த்தையை தமிழ அகராதியிலிருந்து ஒழிக்கப்படணும். திராவிடம் என்கிற அந்த சிந்தனை இங்கிருந்து அகற்றப்பட வேண்டும்.
ம்.
அதிமுகவும் திமுகவும் ஒண்ணுதான், அதுல எந்த மாற்று கருத்துமே எங்களுக்கு கிடையாது. புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
நாங்கள் அரசியல் ரீதியாக இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்துல இவங்க இருக்காங்க, இவங்களை நாங்கள் கடுமையா எதிர்க்கிறோம். என்றைக்குமே இந்த திமுக என்பது தமிழ் இன விரோதமா தான் இருந்திருக்கு.
ம்.
நீங்க வந்து பாத்தீங்கன்னா கச்சத்தீவை தூக்கி இந்திரா காந்தி கொடுத்தாங்க. அன்னைக்கு ஆட்சியில இருந்தது யாரு? கலைஞர்.
ம்.
ஏன் மௌனியா உட்கார்ந்து இருந்தாரு? எதுக்காக அதை வந்து அக்செப்ட் பண்ணாரு? ஏன்னா அன்னைக்கு சர்க்காரியா கமிஷன் இவர் மேல வந்து இவர் மேல ஊழல் குற்றச்சாட்டுகளை முன் வச்சுது. இது ஒரு விஞ்ஞான ரீதியான ஊழலை செஞ்சிருக்காரு இவரு அப்படின்னு குற்றம் சாட்டிச்சு.
ம். ம்.
அதன் மேல நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு இந்திரா காந்தியோட ஒத்து போகணும்னு தூக்கி கொடுத்தாரு. அதை மட்டும் தூக்கி கொடுக்கல.
ம்.
99 வருஷத்துக்கு அப்புறமா புதுப்பிக்கணும்னு ஆங்கிலேயன் போட்டிருந்த அந்த சட்டத்தை இவர் வந்து புதுப்பிக்காம இருந்தார். அதான் இன்னைக்கு காவிரி நதிநீர் பிரச்சனையில இவ்வளவு பெரிய சிக்கல் வந்திருக்கு.
ம்.
காவிரி நதிநீர் பிரச்சனை குறித்து உச்ச நீதிமன்றத்துல போடப்பட்ட வழக்க இந்திரா காந்தி சொன்னாங்கன்னு வாபஸ் வாங்கினார் இவர்.
ம்.
இதெல்லாம் ஏன் செஞ்சாருன்னா சர்க்காரியா கமிஷன் அந்த நடவடிக்கை எடுக்க கூடாதுங்கிறதுக்காக தான் அவர்லாம் செஞ்சாரு.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
ஆகவே இவர்கள் தமிழ் இன விரோதிகள்.
ம்.
அதனாலதான் நாங்கள் தொடர்ச்சியா திமுகவை ஒடிக்கணும், திமுகவை இல்லாம பண்ணணும்.
ம்.
அண்ணா திமுக செத்து போச்சுங்க.
சரி.
அண்ணா திமுக இன்னைக்கு உயிரோட இல்ல. புரியுதா உங்களுக்கு?
சரி.
இது செத்து போன பாம்பை நாங்க அடிக்க விரும்பல.
சரி.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
அதனால அவன் எழுந்து வரட்டும்.
ம்.
எழுந்து வந்தானா எப்படி விழுவுது அடின்னு பாருங்க.
ம்.
இன்னைக்கு இவர்கள்
இல்ல, கடந்த காலங்கள்ல கடுமையா நீங்க விமர்சிச்சிருக்க, மாற்று கருத்து இல்லை. ஆனா அன்னைக்கு மேடையில பேசுறப்ப seeman அவர்களே சொன்னாரு, அதிமுக தோத்ததுக்கு காரணம் நான் தான், திமுக ஜெயிச்சதுக்கு காரணம் நான் தான், 300 500 வாக்குகள் தான் வேறுபாடுகள் இருந்தது, அந்த இடத்துல நாங்க 15,000 வாக்குகள் வாங்கியிருந்தோம், கூடுதலா திமுக அடிச்சிருந்தா ஜெயிச்சிருப்பாங்க.
இல்ல தம்பி, இல்ல அது அண்ணன் ரொம்ப நாகரிகமா பேசுனாங்க, நான் ரொம்ப கேவலமா சொல்றேன் பாருங்களேன். நாங்க போட்ட பிச்சை தான் திமுக இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துல இருக்கு.
26 நாங்க என்ன பண்றோம் பாருங்க அப்படின்றாரு.
என்ன பண்றோம் பாருங்கன்னா, நாங்க வென்று வருவோம்னு அர்த்தம்.
ம்.
இல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி 6 மாதம் கூட்டணிக்கு இது இருக்கு, திமுக எதிரான வாக்குகளை நாங்க வந்து செதற விடாம சேர்த்து வைப்போன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ கூட்டணிக்கு ஒரு அச்சாரமா இருக்கான்ற ஒரு கேள்வி.
தம்பி, அது அவரோட தம்பி, நான் தான் திரும்ப திரும்ப எத்தனை தடவை நாங்க திரும்ப திரும்ப சொல்றது, தனிச்சு நிக்க போறோம், தனிச்சு நிக்க போறோம்னு.
ம். ம்.
இது வரைக்கும் சொன்னதுல ஏதாவது மாற்றம் நடந்திருக்கா?
ம்.
அப்புறம் எதுக்கு இந்த கேள்வி வந்து ஊடகவியலாளருக்கு எழுது?
இல்லை. ம்.
ஏன்பா எழுது? இது வரைக்கும் தனிச்சு நீங்க ஒவ்வொரு தடவையும் ஆறுடம் சொல்லிக்கிட்டே தான் இருந்தீங்க.
புரியுது. ம்.
நாங்க அந்த ஆறுடத்தெல்லாம் தூக்கி போட்டு மிதிச்சு ஏறி நிற்கும் போது ஊடகத்துக்கு ஏன் வெக்கமே இல்லை?
ம்.
சீமானை குறித்து நம்ம எந்த கருத்து சொன்னாலும் அந்த ஆளு வந்து சொன்னதுதான் செய்வான்னு ஏன் புத்தி வர மாட்டேங்குது ஊடகத்துக்கு?
ம். இல்லை, நான் 2 பேருக்குமே இப்போ ஒரு கூட்டணிக்கான ஒரு தேடல் இருக்கோ அப்படின்ற ஒரு.
நாங்க தேடல் இருக்குன்னு எங்கேயாவது சொல்லியிருக்கிறோமா?
ம்.
எங்கேயாவது யாரையாவது தேடி போய் பார்த்துருக்கிறோமா?
ம்.
அப்புறம் கூட்டணி இல்லை, தனித்து நிக்கிறோம்னு கிட்டத்தட்ட 150 160க்கும் மேற்பட்ட வேட்பாளர்களை நாங்கள் ஆல்ரெடி அறிவிச்சிட்டோம்.
இல்லை, தவெக தரப்புல இருந்து கூட. ம். ம்.
வேலை நடந்துகிட்டு இருக்கு ஒவ்வொரு தொகுதியிலையும்.
ம்.
இப்ப போயிட்டு தேடல் இருக்குன்னா ஏங்க நாங்க தேடி யாரையாவது போய் பார்த்தோமா?
ம்.
சொல்லுங்க. இந்த இடத்துல போய் இன்னார போய் நீங்க போய் தேடி பார்த்தீங்க, கூட்டணிக்கு அவங்கள்ட்ட கேட்டீங்க அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுங்களேன் பார்ப்போம்.
புரியுது. புரியுதுங்க. தவெக தரப்புல இருந்து யாரோ வந்து seeman அவர்களை தொடர்பு கொண்டு பேசினதாகவும், கூட்டணிக்காக ஏதோ பேச்சுவார்த்தை நடக்கிறதாகவும் ஏதோ பெரிய ஊடகங்கள் எல்லாம் செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு. நீங்க கூட பார்த்துருப்பீங்க.
தம்பி, இதெல்லாம் தம்பி பொய்.
எந்த விதத்துல உண்மை நீங்க நினைக்கிறீங்க?
சும்மா வந்து seeman வந்து தனிச்சு நிக்கிறது தான் இங்க உள்ள எல்லாருக்கும்.
அது முக்கியமான செய்தி ஊடகங்கள்லேயே வந்ததை நீங்க பார்த்துருப்பீங்க.
அதுதாங்க சொல்றேன், முக்கியமான செய்தி ஊடகங்கள் தான் விலை போன ஊடகங்கள்.
ம். ம்.
திமுக காலை நக்கி குடி கிடக்கிற ஊடகங்கள் தான் முக்கியமான ஊடகங்கள்னு சொல்ற உங்க ஊடகங்கள் எல்லாம், உங்க ஊடகங்களுடைய எல்லாம் யோக்கியதையெல்லாம் எங்களுக்கு தெரியாம எல்லாம் இல்லை.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு? நாம் தமிழர் கட்சி தனித்து நிற்பது என்பது இன்னைக்கு திமுகவுக்கு கண்ணுக்குள்ள போட்ட செத்த மாதிரி, கண்ணுக்குள்ள போட்ட துரும்பு மாதிரி உறுத்திக்கிட்டே இருக்கு.
ம்.
அதை சிதைக்கிறதுக்கு காசு கொடுத்து என்ன வேணா பண்ணும். இந்த முக்கியமான ஊடகங்கள் இருக்குல்ல, அதை வாங்கி திங்கிற ஊடகங்கள், அதுங்க என்ன வேணா பேசும், அது எங்களுக்கு தெரியாம எல்லாம் இல்லை.
ம். ம்.
நாங்க யாராவது சொன்னோமா? எங்க அண்ணன் சொன்னாரா? நாங்க சொன்னோமா?
ம்.
யார் சொன்னது? எந்த அடிப்படையில இதெல்லாம் பேசுறீங்க?
ம்.
எந்த அடிப்படையிலங்க பேசுறீங்க?
புரியுதுங்க.
அப்புறம் நீங்களா உட்காந்து திமுக காசு வாங்கி தின்னுட்டு நீங்களா ஒரு பின்பத்தை உருவாக்கி விடுவீங்களா? நாங்கள் யாரும் எங்களிடம் வந்து பேச்சுவார்த்தைக்கு யாரும் வரவில்லை.
ம்.
நாங்கள் வந்து அப்படி பேச்சுவார்த்தைக்கு வந்த யாரையும் மரியாதை கொடுத்து கூப்பிட்டு உட்கார வச்சு சரி வாங்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பேசுவோம் அப்படின்னு நாங்க யாரும் உட்காரல. இந்த நிமிடம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் நாங்கள் தனித்து நிற்கிறோம்.
ம். ம்.
அதற்கான வேலையை தான் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் உறுதியா இருக்கு.
அதுல நாம் தமிழர் கட்சி உறுதியா இருக்கு.
அதற்கான வேலையை தான் நாங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறோம்.
புரியுதுங்கண்ணா. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.